வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மாணவர்கள் மோதலை தடுக்க ஏப்ரல் இருபத்தி நான்கில் முக்கிய அறிவிப்பு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பள்ளிகளில் மாணவர்கள் இடையேயான மோதல் சம்பவங்களை தடுக்கவும் அவர்களது மனதை செம்மைப்படுத்தவும் பயிற்சிகள் வழங்குவது தொடர்பாக சட்டப்பேரவையில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அரசு கணினி தேர்வுக்கு விண்ணப்பம் தொடக்கம். தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவிப்பு. அரசு கணினி சான்றிதழ் தேர்வுக்கு விண்ணப்பம் தொடங்கியுள்ளன. அரசு கணினி சான்றிதழ் தேர்வு மாநில தொழில்நுட்ப கல்வியகத்தால் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு புதிய பாடத்திட்டத்துடன் ஜூன் மாதம் இத்தேர்வு நடைபெற உள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot D G dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இலவச மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு அடுத்த வாரம் தொடக்கம். தனியார் பள்ளிகளில் ஆர் டி ஐ திட்டத்தில் இலவச மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு அடுத்த வாரத்தில் தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அமலான இந்த திட்டத்தின் இதுவரை சுமார் ஐந்து லட்சம் குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் படித்து வருகின்றனர். இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கூறுகையில், ஆர் டி ஐ திட்டத்தின் கீழ் சிறுபான்மை அந்தஸ்து பெறாத அனைத்து தனியார் nursery, primary, matric, I C S E மற்றும் சி பி எஸ் இ பள்ளிகளில் இலவசமாக மாணவர் சேர்க்கை பெற முடியும். இந்த திட்டத்தின் கீழ் வாய்ப்பு மறுக்கப்பட்ட நபர்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நலிந்தவர்கள் பயனடைய முடியும். மேலும் விவரங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை இணையதளத்தை பார்க்கலாம். நான்கு ஆண்டுகளில் முப்பத்தேழு அரசு கல்லூரிகள் திறப்பு. பேரவையில் அமைச்சர் கோவி.செழியன் தகவல். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் பதினெட்டு, பின்பு இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் இருபத்தி இரண்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டன என சட்டப்பேரவையில் அமைச்சர் கோவி.செழியன் தகவல் அளித்துள்ளார். மகாராஷ்டிரா பள்ளிகளில் ஹிந்தி மொழி கட்டாயம். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களும் மூன்றாவது மொழியாக ஹிந்தி கற்க வேண்டும் என மகாராஷ்டிரா அரசு அறிவித்துள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.